அங்க மட்டும்தான் நின்னாங்க. முதல் நாள் வந்து my name is நாக்கு பல்லும் ஒட்டிக்கிட்டது எவ்வளவு சத்தியமோ அவ்வளவு சத்தியம். மூணாவது நாள் my name is அப்படின்னு தொடங்கிட்டா. அடுத்தது ஐந்தாவது நாளுக்கு வந்துட்டா. வந்த அடுத்த நிமிஷம் குட் ஆஃப்டர்நூன் கிளாஸ், அந்த தலையசைப்பு இருந்தது, எல்லாரையும் திரும்பி பார்க்க முடிஞ்சது. Good afternoon class, my name is தொடங்கல, ஐ ஆம் அப்படின்னு தொடங்க முடிஞ்சது. I am 18 years old and I am doing my first BSc statistics. கூடவே கை வந்தது, கண் அசைஞ்சது, தோள் அசைஞ்சது, புருவம் நெரிச்சது, என்னெல்லாம் பாடி லாங்குவேஜ் அப்ராப்ரியேட்னு எது பொருத்தமான உடல் மொழியோ அந்த உடல் மொழி வந்தது. இடையில சின்ன புன்னகை வந்தது. அப்பாவையும் அம்மாவையும் அறிமுகப்படுத்தும் பொழுது தோள்கள் நிமிர்ந்தது, முகவாய் நிமிர்ந்தது, கண்கள் அவ்வளோ தீர்க்கம் இருந்தது. அந்த குழந்தையோட வீட்டுக்கு போய் பக்கத்துல நின்று பார்த்திருந்தேன்னா, தாயும் தந்தையும் பால் கறந்து வித்துட்டு வரும்பொழுது மாலையில 3 மணிக்கு கல்லூரி முடிஞ்சு வீட்டுக்கு போன அடுத்த நிமிஷம் கல்லூரிக்குள்ள வரும்பொழுது, பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது ஒரு யூனிஃபார்ம் போட்டுட்டு இருப்போம். திங்கக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் மாத்தி மாத்தி போட்டாலும் ஒரு நாளைக்கு ஒண்ணு போடுற அளவுக்கு வீட்டுல வசதி இருந்தாலும் ஒன்னையே மட்டும்தான் வந்து மாலை பொழுதுல தோச்சு போட்டு காய வச்சு தோச்சு போட்டு காய வச்சு போட்டுட்டு போற அளவுக்கு அழகான வறுமை இருந்தாலும் அதை பத்தி கவலையே இல்லை. எல்லாரும் யூனிஃபார்ம் தானே, அப்ப கலர் ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். கல்லூரிக்கு கலர் ட்ரெஸ் அப்படிங்கும்போது திங்கக்கிழமை போட்டதே மறுபடியும் வெள்ளிக்கிழமை வந்தா எல்லாரும் பார்த்துட்டா அப்படிங்கிற தயக்கங்கள் வர ஆரம்பிக்கும். அம்மாவும் அப்பாவும் ஆடி தள்ளுபடிக்கு முதல்ல வாங்கக்கூடியது உங்களுக்கு கல்லூரிக்கு போட்டுக்கொள்ளக்கூடிய உடைகளாக இருக்கும். அந்த குழந்தை அதை பத்தி கவலையே படலை. பள்ளிக்கூடத்துக்கு போட்டுட்டு போகக்கூடிய அந்த பாவாடை சட்டை தாவணி இருந்தாலும் பரவாயில்ல. வீட்டுக்கு போய் சேர்ந்த அடுத்த நிமிஷம் வீட்டுல போட வேண்டிய ஒரு துணியை எடுத்து மாட்டிக்கிட்டு புடவை பாவாடையையும் எடுத்து இடுப்புல சொருகிட்டு கீழே சாணத்தையும் வக்கோலையும் எடுத்து தட்டி தட்டி வரட்டி தட்டி இந்த கையால் இப்படி தூக்கிட்டு இந்த கையால் இப்படி தூக்கிட்டு வெகல் நரகத்துல எல்லாம் சாணம் மணக்க போய் கையை கழுவிட்டு அம்மா கரைச்சி வச்சிருக்கக்கூடிய ஒரு நீராகாரமாக இருக்க ஏதோ வெங்காயமும் முடிஞ்சா அதுல ஒரு மோரும் வித்துட்டு மிச்சம் இருக்குமே ஆனால் அவ்வளவுதான். 5th semester வரும்பொழுது she was one of the top scorers of the class. வறுமை ஒரு பொருட்டு அல்ல, வாழ்க்கையை தொடங்கின இடம் ஒரு பொருட்டு அல்ல. பொருட்டு வேற ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். அன்றாடம் கண்ணாடியில பார்க்கும் பொழுது உன் முகத்துல தெரியக்கூடியது நண்பனா பகைவனாங்கிறது மட்டும்தான் பெரிய பொறுப்பு. ஆசிரியரா இருக்கணும்னா எனக்கு என்னெல்லாம் தெரியணும்? வகுப்புக்கு காலத்துக்கு வரணும்னு தெரியணும், பாடங்கள் ஒழுங்கா எடுக்கணும்னு தெரியணும், எடுத்த பாடத்தை யூனிட்டைஸ் பண்ணணும்னு தெரியணும், குழந்தைங்களுக்கு புரிஞ்சுதான் முதல்ல எனக்கு புரியணும்னு தெரியணும், கேள்வி எடுக்க தெரியணும், கேள்விக்கான பதில்களை கண்டுபிடிக்க தெரியணும், வேற விதமா பதில் எழுதினாலும் இந்த கேள்விக்கு பதில் தானே அதுங்கிறது புரியணும், மதிப்பெண் போட தெரியணும், போட்ட மதிப்பெண்ணை ரெஜிஸ்டர்ல வைக்க தெரியணும், எப்ப கேட்டாலும் கொடுக்க தெரியணும். இதெல்லாம் இது போக குழந்தைங்களுக்கான அறிவுரைகளை அப்பப்போ அப்பப்போ கொடுக்கவும் தெரியணும். ஆனா ஒரு பிரின்சிபல் போஸ்டுக்கு போகும்போது நான் கால நேரத்துக்கு வந்தா பத்தாது, எல்லாரும் வராங்களான்னு பார்க்க தெரியணும், எல்லாரும் சிலபஸ் படி பாடம் எடுக்கிறாங்களான்னு தெரியணும். It requires another set of skills.
அப்படி வரும்போது என்ன ரெஸ்யூமே கொடுப்பீங்க அப்படின்னா அந்த குழந்தை மறுபடியும் சொன்னான், மேம் ரெண்டு விதமா கொடுக்கலாம். One is called mixed resume, இன்னொன்னு டார்கெட்டட் ரெஸ்யூமே. சொன்னேன் மேம். அப்ப மனசுக்குள்ள எனக்கு தோணுச்சு தெரியுமா, நீங்க சிரிச்சுட்டே சொன்னீங்க ரெஸ்யூமே ரெஸ்யூமேன்னு விதம் விதமா எழுதலாம், ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற மேட்டர் என்னமோ ஒண்ணுதான். அம்மா கிட்ட போய் கேட்டு பார்த்தேன்னா ஒரே மாவு தான் வச்சிருப்பாங்க. நீ தோசைன்னு கேட்டா சாதானா சாதா போட்டு கொடுப்பாங்க, நெய் ரோஸ்ட்னா நெய் ரோஸ்ட் போட்டு கொடுப்பாங்க, மசால் தோசைனா அதே மாவை வச்சு மசால் தோசை போட்டு கொடுப்பாங்க, இல்லம்மா பொடி தோசைனா அதே வச்சு போடுவாங்க. அம்மாவுக்கு இருக்கக்கூடிய பொருளை வச்சு the best எப்படி கொடுக்க முடியுமோ அப்படித்தான் இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு ரெஸ்யூமே உனக்கு பொருத்தமா பண்ணணும்னு சொன்னீங்க. நான் முடிச்சிட்டேன் ma'am. He was so happy, ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. Ma'am I have been placed ma'am சொன்ன போது அந்த குழந்தைய நான் எல்லா கிளாஸுக்கும் கூட்டிட்டு போனேன். என்ன காரணம் தெரியுமா? வயதான நான் போய் வகுப்புல சொன்னா உங்கள பாதி பேருக்கு இது புரியாம போகலாம், பாதி பேர் இதை நம்பாம கூட போகலாம். நான் சொன்னா நம்பாத குழந்தைங்க அவங்கள விட 2 வயசு பெரிய ஒரு அக்கா சொன்னா நம்புவாங்க. அவ வேற ஒன்னும் சொல்லல. முதல் நாள்ல இருந்து மேம் எப்ப கிளாஸுக்கு வந்தாலும், சில சமயம் மேம் கேஷுவல் லீவ்ல போயிருந்தா கூட அன்னைக்கும் இங்கிலீஷ் அவர் அப்படின்னா நான் விட மாட்டேன். பெரிய நோன்பாக மனசுல அதை எடுத்திருந்தேன். ஒவ்வொரு நாளும் விடாம அன்னைக்கு லீவாக இருந்தாலும் இல்லாட்டாலும் முன்னால யாரோ நிக்கிற மாதிரி may I introduce myself, I am அப்படின்னு தொடங்குவேன். கண்ணாடியை பார்த்துக்குவேன், எவ்வளவு நேரம் எடுக்குதுன்னு பார்த்துக்குவேன், சொல்லும் போது எப்படி தலையசைக்கிறதுன்னு பார்த்துக்குவேன். தாய் தகப்பன் இந்த 2 வருஷத்துக்குள்ள கொஞ்சம் மாறி இருக்காங்க, அதை பத்தி பேசுவேன். எல்லாம் திருப்பி திருப்பி பேசி பேசி மேம் ஒரு பிரச்சனையும் இல்லாம அவ சொன்ன போது கைத்தட்டின குழந்தைங்க 10 பேர் இருந்தாங்க. ஆனா எத்தனை பேர் அவ மாதிரியே இதை மிகப்பெரிய ஒரு விரதமாக எடுத்தாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. அப்போ அந்த கூட்டத்துல இருந்த ஒரு பெண் குழந்தை, கோயம்புத்தூர்ல எங்க ஊர்ல இருக்கக்கூடிய வெள்ளானப்பட்டின்னு பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல அப்பா அம்மா மாடு கறந்து பால் விற்கக்கூடிய தாய் தகப்பனுடைய குழந்தை. அவளுக்கு ஒரு தம்பியும் இருக்காங்க. அரசினர் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்த குழந்தை, ஆங்கிலம் அப்படிங்கிற பின்புலம் அதிகமாக இல்லாத ஒரு குழந்தை. ஆனா ஒரே ஒரு விழைவு மட்டும் இருக்கு. கல்லூரியிலிருந்து 6வது செமஸ்டர் நான் வெளியில போகும்பொழுது உள்ளுக்குள்ள வந்த நபர் மாதிரி திக்கலும் திணறலும் பயமும் இருக்கக்கூடிய பெண்ணாக நான் போக மாட்டேன். ஒரு பக்கம் என் பட்டம் வரும்னா இன்னொரு பக்கம் பட்டம் சார்ந்த மற்ற எல்லா விதமான எக்ஸ்ட்ரா பேப்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். 8 அடிஷனல் பேப்பர்ஸ் எடுத்தா அந்த குழந்தை. நீங்க first semester, second semester, third semester, fourth semester upward மொபிலிட்டின்னு சொல்லுவோம். அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு பக்கவாட்டுல கால் வைக்காம அடுத்த படிக்கே போவீங்க. ஆட்டானமஸ் கல்லூரி வரும்பொழுது பக்கவாட்லையும் கால் வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் இந்த மேஜர்லேருந்து ஒரு பேப்பர், இந்த மேஜர்லேருந்து ஒரு பேப்பர் எடுக்க முடியும். இதெல்லாம் சொல்லி முடிச்சு யாராவது வரீங்களா அப்படின்னு கேட்ட உடனே எல்லா குழந்தைங்களும் அடுத்த நிமிஷம் எனி வாலண்டியர்ஸ் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? உங்ககிட்ட கேட்டாலும் அப்படிதான் பண்ணுவீங்க. அடுத்த நிமிஷம் உங்க உள்ளங்கை ரேகையை இது வரைக்கும் வாழ்க்கையில நீங்க பார்த்தே இராத மாதிரி உள்ளங்கை ரேகையே பார்த்துட்டு உட்காந்துருப்பீங்க. ஆஹா எத்தனை ஃபேன் இருக்கு இந்த ஹால்ல, ஆஹா எத்தனை நல்லா இருக்குது, இதெல்லாம் பார்ப்போமே தவிர ஆசிரியரை கண்ணு கண் பார்க்க மாட்டோம். கண்ணு கண் பார்த்து எங்கேயாவது எங்க நீ வா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக you will avoid looking into the eyes of the teacher. நானும் யாரையும் எழுப்பவும் இல்லை.
அவங்க கிட்ட சொன்னேன், நீ என்ன தைரியமா தாராளமா பார்க்கலாம், நீ என்னை பார்த்ததுனாலே எழுந்துருன்னு கண்டிப்பா சொல்ல மாட்டேன். Because நீங்க எல்லாம் ஏதோ புவியீர்ப்பின் காரணமாக உட்கார்ந்துருக்கல, பயத்தின் காரணமாக உட்கார்ந்துருக்கீங்கன்னு தெரியும். முடிஞ்சதுன்னா எனிபடி can volunteer. இந்த குழந்தை வந்தா, மிக சாதாரணமான குழந்தை. நீங்க ஊடகங்கள்லையும் திரைப்படங்கள்லையும் பார்க்கிற மாதிரி ஒரு கதாநாயகியினுடைய எந்த சாமுதிரிகா லட்சணமும் இல்லாத மிக மிக சாதாரணமான பெண். 10 பேருக்கு நடுவுல வச்சீங்கன்னா கரைஞ்சு காணாம போயிடக்கூடிய குழந்தை. அடுத்த வீடு, பக்கத்து வீடு, சாலைகள்ல, உங்களுடைய பேருந்துகள் எல்லாம் பார்க்கக்கூடிய பரிச்சயமான ஒரு முகம், இணக்கமான ஒரு முகம். நான் இதை செஞ்சு காட்டணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு கண்கள்ல மட்டும் நெருப்பு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து நின்று அடுத்த எனக்கு பெரிய சந்தோஷம். வா அப்படின்னு சொன்ன உடனே வந்தேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதோ விளக்க தேய்ச்சா வரக்கூடிய குட்டி பூதம் மாதிரி வந்து பக்கத்துல நின்னாச்சு. வந்து எனக்கு முடிஞ்சது நான் சொல்றேன் மிஸ், அவ்வளவுதான். மிஸ் தான், இன்னும் மேம் வரல. ஏன்னா பள்ளிக்கூடத்துல இன்னும் மிஸ் கல்லூரிக்கு வந்தாதான் மேமா மாறும், இன்னும் அந்த மாற்றம் கூட வரல. தனக்கு தெரிஞ்சதை அவ பேசினா. ஆனா அன்னைக்கு தொடங்கின இந்த கண்ணுக்குட்டியை தூக்கி தோல்ல வச்சுக்கக்கூடிய பழக்கம் அன்னைக்கு தொடங்கினது. நிறைய பேர் அவ வந்தபோது சிரிச்சாங்க, கிண்டல் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த சம்பவம் நடந்து குறைந்தபட்சம் 12 ஆண்டுகள் ஆச்சு. சிரிச்சவங்க எல்லாம் சிரிச்ச இடத்துல மட்டும்தான் நிக்கிறாங்க. அத்தனை பேர் சிரிப்பையும் வாங்கிட்டு நடந்த இந்த குழந்தை சிடிஎஸ்ல she could compete with engineering colleges, off campus interview attend பண்ணி அந்த 4 செமஸ்டர், உங்களுக்கெல்லாம் 2 செமஸ்டர் தானே ஆங்கிலம் கூட வரும், கலை அறிவியல் கல்லூரியில 4 செமஸ்டர் விடாம துரத்தும். அதுவும் உன்னுடைய ராசி பலன் அப்படி ஆண்டவன் விதிச்சிருந்தா என்ன மாதிரி உருவத்துல 4 செமஸ்டர் விடாம துரத்தும். துரத்தி துரத்தி பக்கத்துல நின்னு ஒவ்வொரு நாளும் பாடம் எடுத்து முடிச்சு இனி அட்டெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது கை ஒரு கை மேல போகும். மேம் என்ன இன்னைக்கு நான் மறுபடியும் சொல்லிடுறேனே, ஒன்றும் இல்லை. வந்து நின்று முதல் நாள் வந்து நிற்கும் போது my name my name வார்க்கு நாக்கும் பல்லும் ஒட்டிக்கும். கண்ணுக்குட்டியை தூக்க முடியாம கஷ்டப்படுற சின்ன குழந்தை மாதிரி அம்மா பக்கத்துல நிற்பாங்க, தூக்கியே ஆகணுமான்னு கேட்பாங்க. டேய் அதுவும் நீயும் ஒரே கனம்தான், இதை தூக்கினா காலெல்லாம் தடுமாறிடாதா? இல்லம்மா கொஞ்சம் உதவுங்கம்மா, கொஞ்சம் எனக்கு தூக்கி விடுங்கம்மா, மேம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மேம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மேம். தூக்கி விட்டாச்சு. முதல் நாள் வந்தபோது நாக்கும் பல்லும் ஒட்டிட்டு my name is அவ்வளவே தான். காலெல்லாம் வேர்த்து கொட்டுது, உள்ளங்கையெல்லாம் வேர்த்து நனைஞ்சு ஜில்லுன்னு ஆயிடுச்சு, கண்ணெல்லாம் மேல நட்டுக்கும் போல இருக்கு, இப்ப விழுந்துருவா போல. ஆனா ஒரே ஒரு உத்தரவாதம் நான் கொடுத்திருந்தேன், அப்படியே நீ மயங்கி விழுந்தாலும் தயவு செஞ்சு பயப்படாத, இந்த மயக்கம் வர மாதிரி இருக்கும், ஆனா வராது. அப்படியே மீறி வந்துட்டாலும் இங்க ஒரு பாட்டில தண்ணி இருக்கு, எடுத்து முகத்துல தெளிச்சுட்டு மறுபடியும் தூக்கி நிறுத்திடுவேன், அவ்வளவேதான். மீறி போனா என்ன பண்ண முடியும்? 10 நாளைக்கு கல்லூரிக்கு வராம இருக்கலாம், என் கண்ணில் படாம இருக்கலாம். ஆட்டானமஸ் காலேஜில் அட்டெண்டன்ஸ் ரொம்ப முக்கியம். வலை வீசி தேடி மீண்டும் கண்டுபிடிக்கப்படுவாய். பண்ணக்கூடிய ஒரே ஒன்று தான் இருக்கு, டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு ஓடிடுறது. அவ்வளோ எல்லாம் ஆங்கிலத்துக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போற அளவுக்கு ஒரு பெரிய அபாயகரமான விஷயம் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நான் அவ கூட நின்று பார்த்த போது வகுப்புல அவளை 45 பேர்ல கிண்டல் பண்ணவங்களும் கேலி பண்ணவங்களும் நக்கலா சிரிச்சவங்களும் அவ எழுந்திருச்ச அடுத்த நிமிஷம் இப்படி ஒருத்தர் இடுப்ப ஒருத்தர் இடிச்சுக்கிட்டவங்களும் எல்லாரும் எங்க தொடங்கினாங்களோ அங்க மட்டும்தான் நின்னாங்க.
முதல் நாள் வந்து my name is நாக்கு பல்லும் ஒட்டிக்கிட்டது எவ்வளவு சத்தியமோ அவ்வளவு சத்தியம். மூணாவது நாள் my name is அப்படின்னு தொடங்கிட்டா. அடுத்தது ஐந்தாவது நாளுக்கு வந்துட்டா. வந்த அடுத்த நிமிஷம் குட் ஆஃப்டர்நூன் கிளாஸ், அந்த தலையசைப்பு இருந்தது, எல்லாரையும் திரும்பி பார்க்க முடிஞ்சது. Good afternoon class, my name is தொடங்கல, ஐ ஆம் அப்படின்னு தொடங்க முடிஞ்சது. I am 18 years old and I am doing my first BSc statistics. கூடவே கை வந்தது, கண் அசைஞ்சது, தோள் அசைஞ்சது, புருவம் நெரிச்சது, என்னெல்லாம் பாடி லாங்குவேஜ் அப்ராப்ரியேட்னு எது பொருத்தமான உடல் மொழியோ அந்த உடல் மொழி வந்தது. இடையில சின்ன புன்னகை வந்தது. அப்பாவையும் அம்மாவையும் அறிமுகப்படுத்தும் பொழுது தோள்கள் நிமிர்ந்தது, முகவாய் நிமிர்ந்தது, கண்கள் அவ்வளோ தீர்க்கம் இருந்தது. அந்த குழந்தையோட வீட்டுக்கு போய் பக்கத்துல நின்று பார்த்திருந்தேன்னா, தாயும் தந்தையும் பால் கறந்து வித்துட்டு வரும்பொழுது மாலையில 3 மணிக்கு கல்லூரி முடிஞ்சு வீட்டுக்கு போன அடுத்த நிமிஷம் கல்லூரிக்குள்ள வரும்பொழுது, பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது ஒரு யூனிஃபார்ம் போட்டுட்டு இருப்போம். திங்கக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் மாத்தி மாத்தி போட்டாலும் ஒரு நாளைக்கு ஒண்ணு போடுற அளவுக்கு வீட்டுல வசதி இருந்தாலும் ஒன்னையே மட்டும்தான் வந்து மாலை பொழுதுல தோச்சு போட்டு காய வச்சு தோச்சு போட்டு காய வச்சு போட்டுட்டு போற அளவுக்கு அழகான வறுமை இருந்தாலும் அதை பத்தி கவலையே இல்லை. எல்லாரும் யூனிஃபார்ம் தானே, அப்ப கலர் ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். கல்லூரிக்கு கலர் ட்ரெஸ் அப்படிங்கும்போது திங்கக்கிழமை போட்டதே மறுபடியும் வெள்ளிக்கிழமை வந்தா எல்லாரும் பார்த்துட்டா அப்படிங்கிற தயக்கங்கள் வர ஆரம்பிக்கும். அம்மாவும் அப்பாவும் ஆடி தள்ளுபடிக்கு முதல்ல வாங்கக்கூடியது உங்களுக்கு கல்லூரிக்கு போட்டுக்கொள்ளக்கூடிய உடைகளாக இருக்கும். அந்த குழந்தை அதை பத்தி கவலையே படலை. பள்ளிக்கூடத்துக்கு போட்டுட்டு போகக்கூடிய அந்த பாவாடை சட்டை தாவணி இருந்தாலும் பரவாயில்ல. வீட்டுக்கு போய் சேர்ந்த அடுத்த நிமிஷம் வீட்டுல போட வேண்டிய ஒரு துணியை எடுத்து மாட்டிக்கிட்டு புடவை பாவாடையையும் எடுத்து இடுப்புல சொருகிட்டு கீழே சாணத்தையும் வக்கோலையும் எடுத்து தட்டி தட்டி வரட்டி தட்டி இந்த கையால இப்படி தூக்கிட்டு இந்த கையால இப்படி தூக்கிட்டு வெகல் நரகத்துல எல்லாம் சாணம் மணக்க போய் கையை கழுவிட்டு அம்மா கரைச்சி வச்சிருக்க கூடிய ஒரு நீராகாரமாக இருக்க ஏதோ வெங்காயமும் முடிஞ்சா அதுல ஒரு மோரும் வித்துட்டு மிச்சம் இருக்குமே ஆனால் அவ்வளவுதான். 5th semester வரும்பொழுது she was one of the top scorers of the class. வறுமை ஒரு பொருட்டு அல்ல, வாழ்க்கையை தொடங்கின இடம் ஒரு பொருட்டு அல்ல. பொருட்டு வேற ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். அன்றாடம் கண்ணாடியில பார்க்கும் பொழுது உன் முகத்துல தெரியக்கூடியது நண்பனா பகைவனாங்கிறது மட்டும்தான் பெரிய பொறுப்பு. உன் கண் முன்னால தெரியக்கூடியது உன்னுடைய நண்பன், உன்னுடைய குறிக்கோள் கூட வரக்கூடிய ஒருத்தன் அப்படின்னா பெரிய விஷயம். உன் கண்ணாடி முன்னால உன் கண்ணுக்குள்ள தெரியக்கூடிய நபர் உன்னுடைய பகைவன் அப்படின்னா நடக்கிறதே வேற. 5வது செமஸ்டர் வந்தாச்சு, எண்ட் ஆஃப் 5th semester. பிஹெச்டினுடைய இன்னொரு இன்ஜினியரிங் காலேஜில் ஆஃப் கேம்பஸ் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆஃப் கேம்பஸ் இன்டர்வியூ எங்க கல்லூரிக்குள்ள நடக்கல. அது கலை அறிவியல் கல்லூரிக்கான குழந்தைகளுக்கானது அல்லவே அல்ல. போயிட்டு ஆனா தைரியமா போயாச்சு. எக்ஸ்ட்ராவா 8 எக்ஸ்ட்ரா பேப்பர் எடுத்திருக்கா. ஜெனரல் மேத்தமேட்டிக்ஸா அதுல ஒரு பேப்பர் எடு, பிசிக்ஸ்ல ஏதாவது ஒரு தியரி பேப்பர் இருக்கா அதை எடு, என்னெல்லாம் முடியுமோ என்னெல்லாம் முடியுமோ. அந்த இன்னொன்னு எக்ஸ்ட்ரா பேப்பர் எடுக்கும்போது அதுக்கு இன்டர்னல் அசஸ்மெண்ட் கிடையாது.
100 மார்க்கும் 3 மணி நேரமும் அந்த பேப்பர்ல தான் இருக்கணும். அதுலயும் பிராக்டிக்கல் இல்லாத பேப்பராக இருக்கணும். ஆட் செமஸ்டர்ல நீங்க உங்களுக்கு ரெகுலர்ல இருந்தீங்கன்னா ஈவன் செமஸ்டர் பேப்பர் எடுக்கணும். நீ ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல இருந்தீங்கன்னா நீங்க செகண்ட் செமஸ்டர் பேப்பர் எடுக்கலாம், ஃபோர்த் செமஸ்டர் பேப்பர் எடுக்கலாம், சிக்ஸ்த் செமஸ்டர் பேப்பர் எடுக்கலாம். முடிஞ்சா பிஜி பேப்பர் கூட எடுக்கலாம். அந்தந்த ஆசிரியர்கள் கிட்ட போய் அந்தந்த சிலபஸை வாங்கி அங்க இருக்கக்கூடிய அண்ணா கிட்டையும் அக்கா கிட்டையும் புத்தகத்தை வாங்கி 5 மணி வரைக்கும் அம்மாவும் அப்பாவும் என்னை தேட மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் போய் இந்த வரட்டி தட்டி தொழுவத்தெல்லாம் கழுவணும். அது வரைக்கும் 4:45க்கு பஸ், அதுலயும் எனக்கு பஸ் பாஸ் இருக்கு. அந்த பஸ்ல போனேன்னா த்ரூவா போயிடலாம் வீட்டுக்கு. அது வரைக்கும் நான் லைப்ரரியில உட்காடுறேன். நான் எங்க போகணும் என்ன பார்க்கணும்னு சொல்லுங்க. லைப்ரரிக்குள்ள நான் போனது கிடையாது. மீண்டும் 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 அத்தனை பேருடைய சிரிப்பையும் காலுக்கு போட்ட மெத்த மாதிரி ஏறி நடந்து 5வது செமஸ்டர் முடியும் பொழுது she got short listed. எதுல? சிடிஎஸ்ல. அப்பதான் வந்து என்கிட்ட சொன்ன பொழுது நான் சொன்னேன், எப்படிடா இருந்தது உன்னுடைய இன்டர்வியூ? கல்லூரிக்குள்ள இன்டர்வியூ நடக்கும் பொழுதெல்லாம் டெக்னிக்கல் சைடு எனக்கு தெரியாது, because I belong to the language department. ஆனா ஹெச்ஆர் கிட்ட போய் கேட்பேன், என் குழந்தை என்ன பேசினா, உங்க கேள்வி முதல்ல புரிஞ்சுதா என் குழந்தைங்களுக்கு? அதுதான் மிகப்பெரிய விஷயம். ஆசிரியர் வகுப்புல நிறுத்தி நிதானமா உனக்கு புரியற குரல்ல, உனக்கு புரியற மாதிரி வார்த்தைகள்ல, உனக்கு புரியற முகபாவத்தோட பேசும்பொழுது எல்லாருக்கும் எல்லாம் புரியும். வெளியில இருந்து யாராவது வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது வெளியில இருந்து வந்திருக்காங்கிற நினைப்பிலேயே வாயடைச்சுக்கும். அதுக்கப்புறம் கேள்வி காதுல கூட விழாது. 10 தடவை ஒத்திக பார்த்த கேள்வி கூட புத்தம்புது கேள்வி மாதிரி உனக்கு தோணும். அப்படின்னா என்னடா உன்னை கேள்வி கேட்டாங்க? மேம் எனக்கு டெக்னிக்கல் சைடு விடுங்க மேம், ஸ்டாட்டிஸ்டிக்கல் கொஸ்டின்ஸ் இருந்தது, பேசிக் மேத்ஸ் எல்லாமே. முதல்ல கேட்டது எப்படி இவ்வளோ எக்ஸ்ட்ரா பேப்பர்ஸ் பண்ணின அப்படின்னு இப்ப சொன்னாங்க இல்லையா? எய்ம் வேற, ஆம்பிஷன் வேற. மேம் ரொம்ப அழகா அதை உனக்கு காமிச்சாங்க. உன்னுடைய மிகப்பெரிய எய்ம் என்னவாக இருக்கும்? அந்தந்த செமஸ்டர்ல எந்த காரணம் கொண்டும் அரியர்ஸ் வாங்காம, ரைட், டிஸ்டிங்ஷன்ல போய் நிக்கணும். மொத்தமா சேர்த்து டிஸ்டிங்ஷன்ல வர ஆவரேஜ் நான் சொல்லல, ஒத்தொத்த பேப்பர்லயும் டிஸ்டிங்ஷன்ல போய் நிக்கணும். என்ன காரணம்? கிடைக்காம கிடைச்ச கல்வி. எங்க அப்பாவுக்கு கிடைக்கல, அம்மாவுக்கு கிடைக்கல, தம்பிக்கு கிடைக்குமான்னு தெரியல, சித்தப்பா பொண்ணு பெரியப்பா பொண்ணு எல்லாம் +2 வரைக்கும் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் வந்தவங்க எல்லாம் கை ஓஞ்சு விட்டுட்டாங்க. இன்னும் மாடு கறந்து 10 வீட்டுக்கு பால் ஊத்துனா மட்டும்தான் என்னுடைய கல்லூரி ஃபீஸை அடைக்க முடியும்.
நான் ஒரு வழி கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஆனாலும் அப்படின்னு சொல்லி காலையில 6ல இருந்து 8 மணி வரைக்கும் டியூஷன் எடுக்குவா வேற. மனம் இருந்தால் மார்க்கம் ஒண்ணு இல்ல, ஓராயிரம் இருக்கு. அப்போ என்கிட்ட சொன்னா, மேம் ரொம்ப உதவியா இருந்தது என்ன தெரியுமா, இன்ட்ரடியூஸ் your self அப்படின்னு கேட்ட அடுத்த நிமிஷம் போய் நின்று கை நடுங்காம, காலில் வேர்த்து கொட்டாம, நாக்கும் பல்லும் ஒட்டிக்காம என்னுடைய இன்டர்வியூ போர்டை பார்த்து தெளிவாக உச்சரிச்சு என்னால பேச முடிஞ்சது. I could introduce myself. சரி, அப்புறம் என்ன பண்ணாங்க, உன் ரெஸ்யூமே பார்த்தாங்களா? பார்த்தாங்க மேம். என்னுடைய ரெஸ்யூமே பார்த்துட்டு கேட்டாங்க. நான் ஒருத்தி மட்டும்தான் ரெஸ்யூமே அப்படின்னு ஒழுங்காகவும் அதை உச்சரிச்சு காமிச்சேன். ஒரு தடவைக்கு 2 தடவை மறுபடியும் ஹெச்ஆர் நிமிந்து பார்த்தாரு. அப்புறம் கேட்டாரு, இது என்ன resume, what kind of resume is this? இது வேணும்னு கேட்ட கேள்வியா, வேணும்னு அவளுக்கா விதி தெரியாது. ஆனா கேள்வி அழகான நேரத்துல வந்து உட்கார்ந்தது. சிலபஸை தவிர வெளியில போயும் இதுவும் எனக்கு வேணும், இதுவும் எனக்கு வேணும் அப்படின்னு கிடைச்ச அந்த 4-5 செமஸ்டருக்குள்ள கிடைச்சதெல்லாம் அள்ளி போட்ட குழந்தை. நான் தான் சொன்னேன், தினம் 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 காலக்கண்ணுக்குட்டியே தோல்ல தூக்கி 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 அந்த கண்ணுக்குட்டியோட கனம் தெரியாத மாதிரி அவளுக்கு தன்னுடைய தோள் உறுதி அடைஞ்சதும் அந்த குழந்தைக்கு தெரியல. அவ்வளவு துணிவு வந்தது தெரியல, வீரம் வந்த விஷயம் தெரியல. ஆனா உனக்கு துணிவுனா நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியாது. கரேஜ் அப்படின்னு நினைச்ச அடுத்த நிமிஷம் என்ன நினைப்ப? பயமே இல்லாம இருக்கிறதுக்கு பேர் தைரியம்னு நினைக்கிறியா? பக்கத்துல வந்து நின்னு பாரு, அங்க இருக்கிற டெம்பரேச்சர் வேற, இங்க இருக்கிற டெம்பரேச்சர் வேற. இங்க நின்னு பேசும்போது எனக்கும் கை கால் உதறும், அடுத்த வார்த்தை வராம இருக்கும். பண்ணக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான், உங்க பிரின்சிபல் மேம் சொன்ன மாதிரி மீண்டும் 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 பிராக்டிஸ், ரைட்? அந்த பிராக்டிஸ் வரும்பொழுது என்ன ஆகும் தெரியுமா? சரியான விதத்துல நீ பிராக்டிஸ் பண்ணா பிராக்டிஸ் மேக்ஸ் பெர்ஃபெக்ட் மட்டும் இல்ல, பிராக்டிஸ் மேக்ஸ் திங்ஸ் பெர்மனன்ட். நிரந்தரமாக அடிச்ச மாதிரி உள்ளுக்குள்ள போயிடும். இப்போ இந்த குழந்தை சொன்னா, மேம் எங்கிட்ட ரெஸ்யூமேன்னு சொல்லி கேட்ட அடுத்த நிமிஷம் நம்ம தேர்ட் செமஸ்டர்ல நீங்க சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டேன், சிலபஸ்குள்ள இருந்தது. நான் சொன்னேன் எங்கிட்ட இருக்கு, there are lots of very many kinds of resume available, விதம் விதமான ரெஸ்யூமே எழுதலாம். பயோடேட்டா அப்படிங்கிற பேர்ல வரக்கூடியது என்னைக்கு நான் பிறந்தேன்னு அதுல தொடங்கிடும். அதுக்கு குரோனோலாஜிக்கல் ரெஸ்யூமேன்னு பேரு. கிரான் அப்படின்னா நேரம்னு அர்த்தம், அதுலதான் கிரானிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப நாளா வயிற்று வலினா கிரானிக் ஸ்டமக் கேக்குன்னு சொல்லுவோம். பாசிங் ரெஃபரன்ஸ், 45 பேர் 50 பேர் உள்ள வகுப்புல சொல்லிட்டு போறத என் காற்று வாக்குல கொண்டு போறத கூட பாஞ்சு பாஞ்சு எடுத்து அந்த மனசை பதிய வச்ச விஷயம் எனக்கு அப்பதான் தெரிஞ்சது. இதெல்லாம் நம்ம சொன்னோம் அப்படின்னு தெரிஞ்சது. யோசிச்சு பாருங்க, டாக்டர் APJ Abdul கலாமா கொண்டாடுறோம். ஏன் இடத்துல இருந்து நின்னு பார்த்தா எவ்வளவு பெரிய ஒரு துருவ நட்சத்திரமா அவர் தெரிகிறாரு ஆசிரியராக. மாணவனாக நீ பார்த்தனா உன் கண்ணுக்கு எவ்வளவு பெரிய போல் ஸ்டார். ஒரு ராணுவ வீரன் பார்க்கும்போது அவர் கண்ணுக்கு, ஒரு விஞ்ஞானி பார்க்கும்போது அவர் கண்ணுக்கு, எல்லார் கண்களுக்கும் அப்படி ஒரு துருவ நட்சத்திரமா ஒரு ஆள் நிக்கணும் அப்படின்னா, ராமேஸ்வரத்துல தாய்மொழி வழி கல்வி படித்த அந்த பள்ளிக்கூடத்துல அவர் மட்டும்தான் வகுப்புல உட்கார்ந்து இருந்தாரா? 40 பேருக்கு நடுவுல உட்கார்ந்து இருந்திருப்பாரா? 40 வேண்டாம், 20 பேருக்கு நடுவுல உட்கார்ந்துருப்பாரா? கல்லூரியில தன்னந்தனியா உட்கார்ந்துருக்கா, அவர்கிட்ட ஒத்தொத்தரா வந்தா பாடம் எடுத்தாங்க. 15 பேர் குறைந்தபட்சம் இருந்திருக்க மாட்டாங்க. அப்ப அந்த 15 பேருக்கு நடுவுல உட்கார்ந்திருந்த போது ஆசிரியர் தூவிட்டு போன விதைய ஏதோ ஒரு கை பாஞ்சு பாஞ்சு அங்க போற விதையும் இங்க போற விதையும் கீழே விழற விதையும் வரப்புல விழற விதையும் பாறைகள் நடுவுல விழற விதையும் பாஞ்சு பாஞ்சு எனக்கு தேவைப்படும் எனக்கு தேவைப்படும் ஏதோ ஒரு மனது எடுத்து எடுத்து போட்டுக்கும் போது மற்றவர்கள் எல்லாம் என்ன ஆவோம்னு கூட தெரியாம உட்கார்ந்திருந்த போது ஒரு மனது மட்டும் முடிவு பண்ணிச்சு, என்ன ஆனாலும் அப்துல் கலாமாக மட்டுமே தான் நான் இருப்பேன் அப்படின்னு ஒரு மனது முடிவு பண்ண போக வந்த அழகை விட போன கம்பீரம் ரொம்ப பெரிய விஷயமாக இருந்தது. என்னுடைய இந்த சின்ன குழந்தை அதுதான் சொன்னான், குரோனலாஜிக்கல் ரெஸ்யூமே கிரானுக்கு விளக்கமும் சொன்னேன் மேம், நீங்க சொன்னீங்க. ஓ, நான் சொன்னேனா? எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா? நம்ம வகுப்புல சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு விஷயத்த குழந்தை திருப்பி வந்து நம்ம கிட்ட கொடுக்கும் போது, ஓஹோ இதெல்லாம் சொன்னோமா, இதெல்லாம் இந்த குழந்தை கேட்டுச்சா, எந்த குழந்தையும் கேட்காத போது இது மட்டும் கேட்டுச்சே. அடுத்தது ரிவர்ஸ் குரோனலாஜிக்கல் ரெஸ்யூமேன்னு சொன்னீங்க மேம், கடைசியா எதை முடிக்கிறோமோ அது முதல்ல வரும்.
என்னுடைய மெயில் ஐடி முதல்ல வரும். என்னுடைய மெயில் ஐடி இல்லாத குழந்தைங்க கிட்ட நீங்க சொன்னீங்க, 10 வருஷத்துக்கு முன்னாலேயே மெயில் ஐடி எல்லாம் வந்தாச்சு. உன்னுடைய பிளட் குரூப் ரொம்ப முக்கியம், உன்னுடைய மெயில் ஐடி அதை விட முக்கியம், முதல்ல உன்னை கண்டுபிடி அப்படின்னு வகுப்புல சொன்னீங்க மேம். மெயில் ஐடி அன்னைக்கு நான் ஜெனரேட் பண்ணினேன். அதை அலைவா வச்சுக்கிறது எப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். மெயில் ஐடி ரிவர்ஸ் குரோனாலஜிக்கல் கடைசியில வரும் மேம், டேட் ஆஃப் பர்த் கடைசியில வரும், தாய் தகப்பன் வரும், மேரிட்டல் ஸ்டேட்டஸ். சரி, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க இன்னொன்னு சொன்னீங்க, இது வரைக்கும் இருக்கிற வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகணும்னா உங்க பிரின்சிபல் மேம் கடைசியா முடிக்கும்போது ஸ்கில்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஸ்கில் செட் ஆசிரியரா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு எனக்கு தேவைப்படக்கூடிய ஸ்கில் வேற. இதுவே ஒரு தலைமை பொறுப்புல நான் கல்லூரி பிரின்சிபல் ஆகணும் அப்படின்னா வெறும் ஆசிரியருடைய ஸ்கில் செட்டை வச்சுட்டு அங்க போக முடியாது. ஆசிரியரா இருக்கணும்னா எனக்கு என்னெல்லாம் தெரியணும், வகுப்புக்கு காலத்துக்கு வரணும்னு தெரியணும், பாடங்கள் ஒழுங்கா எடுக்கணும்னு தெரியணும், எடுத்த பாடத்தை யூனிட்டைஸ் பண்ணணும்னு தெரியணும், குழந்தைங்களுக்கு புரிஞ்சுதான் முதல்ல எனக்கு புரியணும்னு தெரியணும், கேள்வி எடுக்க தெரியணும், கேள்விக்கான பதில்களை கண்டுபிடிக்க தெரியணும், வேற விதமா பதில் எழுதினாலும் இந்த கேள்விக்கு பதில் தானே அதுங்கிறது புரியணும், மதிப்பெண் போட தெரியணும், போட்ட மதிப்பெண்ணை ரெஜிஸ்டர்ல வைக்க தெரியணும், எப்ப கேட்டாலும் கொடுக்க தெரியணும். இதெல்லாம் இது போக குழந்தைங்களுக்கான அறிவுரைகளை அப்பப்போ அப்பப்போ கொடுக்கவும் தெரியணும். ஆனா ஒரு பிரின்சிபல் போஸ்டுக்கு போகும்போது நான் கால நேரத்துக்கு வந்தா பத்தாது, எல்லாரும் வராங்களான்னு பார்க்க தெரியணும், எல்லாரும் சிலபஸ் படி பாடம் எடுக்கிறாங்களான்னு தெரியணும். It requires another set of skills. அப்படி வரும்போது என்ன ரெஸ்யூமே கொடுப்பீங்க அப்படின்னா அந்த குழந்தை மறுபடியும் சொன்னா, மேம் ரெண்டு விதமா கொடுக்கலாம். One is called mixed resume, இன்னொன்னு டார்கெட்டட் ரெஸ்யூமே. சொன்னேன் மேம். அப்ப மனசுக்குள்ள எனக்கு தோணுச்சு தெரியுமா, நீங்க சிரிச்சுட்டே சொன்னீங்க ரெஸ்யூமே ரெஸ்யூமேன்னு விதம் விதமா எழுதலாம், ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற மேட்டர் என்னமோ ஒண்ணுதான். அம்மா கிட்ட போய் கேட்டு பார்த்தேன்னா ஒரே மாவு தான் வச்சிருப்பாங்க. நீ தோசைன்னு கேட்டா சாதானா சாதா போட்டு கொடுப்பாங்க, நெய் ரோஸ்ட்னா நெய் ரோஸ்ட் போட்டு கொடுப்பாங்க, மசால் தோசைனா அதே மாவை வச்சு மசால் தோசை போட்டு கொடுப்பாங்க, இல்லம்மா பொடி தோசைனா அதே வச்சு போடுவாங்க. அம்மாவுக்கு இருக்கக்கூடிய பொருளை வச்சு the best எப்படி கொடுக்க முடியுமோ அப்படித்தான் இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு ரெஸ்யூமே உனக்கு பொருத்தமா பண்ணணும்னு சொன்னீங்க. நான் முடிச்சிட்டேன் ma'am. He was so happy, ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. Ma'am I have been placed ma'am சொன்ன போது அந்த குழந்தைய நான் எல்லா கிளாஸுக்கும் கூட்டிட்டு போனேன். என்ன காரணம் தெரியுமா? வயதான நான் போய் வகுப்புல சொன்னா உங்கள பாதி பேருக்கு இது புரியாம போகலாம், பாதி பேர் இதை நம்பாம கூட போகலாம். நான் சொன்னா நம்பாத குழந்தைங்க அவங்கள விட 2 வயசு பெரிய ஒரு அக்கா சொன்னா நம்புவாங்க. அவ வேற ஒன்னும் சொல்லல. முதல் நாள்ல இருந்து மேம் எப்ப கிளாஸுக்கு வந்தாலும், சில சமயம் மேம் கேஷுவல் லீவ்ல போயிருந்தா கூட அன்னைக்கும் இங்கிலீஷ் அவர் அப்படின்னா நான் விட மாட்டேன். பெரிய நோன்பாக மனசுல அதை எடுத்திருந்தேன். ஒவ்வொரு நாளும் விடாம அன்னைக்கு லீவாக இருந்தாலும் இல்லாட்டாலும் முன்னால யாரோ நிக்கிற மாதிரி may I introduce myself, I am அப்படின்னு தொடங்குவேன். கண்ணாடியை பார்த்துக்குவேன், எவ்வளவு நேரம் எடுக்குதுன்னு பார்த்துக்குவேன், சொல்லும் போது எப்படி தலையசைக்கிறதுன்னு பார்த்துக்குவேன். தாய் தகப்பன் இந்த 2 வருஷத்துக்குள்ள கொஞ்சம் மாறி இருக்காங்க, அதை பத்தி பேசுவேன். எல்லாம் திருப்பி திருப்பி பேசி பேசி மேம் ஒரு பிரச்சனையும் இல்லாம அவ சொன்ன போது கைத்தட்டின குழந்தைங்க 10 பேர் இருந்தாங்க. ஆனா எத்தனை பேர் அவ மாதிரியே இதை மிகப்பெரிய ஒரு விரதமாக எடுத்தாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது.
ஒன்றா உலகத் துயர்ந்த புகழல்லார் பொன்றாது நிற்பதொன் ஜில் முயுவ விளக்க உரை. உயர்ந்த புகழ் அல்லாமல் உலகத்தில் ஒப்பற்ற ஒரு பொருளாக அழியாமல் நிலைநிற்க வல்லது வேறொன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு இணையில்லாததாய் உயர்ந்ததாய் விளங்கும் புகழே அன்றி அழியாமல் நிலைத்து நிற்கும் வேறொன்றும் இவ்வுலகத்தில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. ஒப்பற்றதாகவும் அழிவில்லாததாகவும் இந்த உலகத்தில் நிலைத்திருப்பது புகழைத் தவிர வேறு எதுவுமே இல்லை. ஒன்றா உலகத் துயர்ந்த புகழல்லார் பொன்றாது நிற்பதொன் ஜில் முயுவ விளக்க உரை. உயர்ந்த புகழ் அல்லாமல் உலகத்தில் ஒப்பற்ற ஒரு பொருளாக அழியாமல் நிலைநிற்க வல்லது வேறொன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு இணையில்லாததாய் உயர்ந்ததாய் விளங்கும் புகழே அன்றி அழியாமல் நிலைத்து நிற்கும் வேறொன்றும் இவ்வுலகத்தில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. ஒப்பற்றதாகவும் அழிவில்லாததாகவும் இந்த உலகத்தில் நிலைத்திருப்பது புகழைத் தவிர வேறு எதுவுமே இல்லை. ஒன்றா உலகத் துயர்ந்த புகழல்லார் பொன்றாது நிற்பதொன் ஜில் முயுவ விளக்க உரை. உயர்ந்த புகழ் அல்லாமல் உலகத்தில் ஒப்பற்ற ஒரு பொருளாக அழியாமல் நிலைநிற்க வல்லது வேறொன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு இணையில்லாததாய் உயர்ந்ததாய் விளங்கும் புகழே அன்றி அழியாமல் நிலைத்து நிற்கும் வேறொன்றும் இவ்வுலகத்தில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. ஒப்பற்றதாகவும் அழிவில்லாததாகவும் இந்த உலகத்தில் நிலைத்திருப்பது புகழைத் தவிர வேறு எதுவுமே இல்லை. ஒன்றா உலகத் துயர்ந்த புகழல்லார் பொன்றாது நிற்பதொன் ஜில் முயுவ விளக்க உரை. உயர்ந்த புகழ் அல்லாமல் உலகத்தில் ஒப்பற்ற ஒரு பொருளாக அழியாமல் நிலைநிற்க வல்லது வேறொன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு இணையில்லாததாய் உயர்ந்ததாய் விளங்கும் புகழே அன்றி அழியாமல் நிலைத்து நிற்கும் வேறொன்றும் இவ்வுலகத்தில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. ஒப்பற்றதாகவும் அழிவில்லாததாகவும் இந்த உலகத்தில் நிலைத்திருப்பது புகழைத் தவிர வேறு எதுவுமே இல்லை. ஒன்றா உலகத் துயர்ந்த புகழல்லார் பொன்றாது நிற்பதொன் ஜில் முயுவ விளக்க உரை. உயர்ந்த புகழ் அல்லாமல் உலகத்தில் ஒப்பற்ற ஒரு பொருளாக அழியாமல் நிலைநிற்க வல்லது வேறொன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு இணையில்லாததாய் உயர்ந்ததாய் விளங்கும் புகழே அன்றி அழியாமல் நிலைத்து நிற்கும் வேறொன்றும் இவ்வுலகத்தில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. ஒப்பற்றதாகவும் அழிவில்லாததாகவும் இந்த உலகத்தில் நிலைத்திருப்பது புகழைத் தவிர வேறு எதுவுமே இல்லை.